ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம லாஸ்ட் புல்லட்னு ரெண்டாயிரத்தி இருபதுல ரிலீஸ் ஆன ஒரு தரமான பிரெஞ்சு படத்தை பார்க்க போறோம். இந்த படத்தோட ஹீரோ ஒரு திறமையான மெக்கானிக். ஒரு சின்ன திருட்டு கேஸ்ல பிடிபட்டு கைதியா இருந்த நம்ம ஹீரோவை ஒரு நல்ல போலீஸ் தன்னோட சொந்த ஜாமீன்ல எடுத்து இவனோட மெக்கானிக் ஸ்கில்லை யூஸ் பண்ணி ஊருக்குள்ள அங்கங்க நடக்கிற போதைப்பொருள் கடத்தலை தடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இவங்க டீம்ல இருந்த ஒரு போலீஸை அந்த நல்ல போலீஸை சுட்டு கொல்லவும் அந்த கொலைப்பழி நம்மால் மேல வந்து விழுந்துட கொல்லப்பட்ட அந்த நல்ல மனுஷனுக்காக பழி வாங்கவும் தன்னை நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்காகவும் அவரோட உயிரை பறிச்ச அந்த ஒத்த புல்லட்டை எப்படி நம்மால் தேடி கண்டுபிடிக்கிறாங்கிறது தான் இந்த லாஸ்ட் புல்லட்டுங்கிற கதையோட ஒன்லைனர். ஸோ இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். படத்தோட ஓப்பனிங் சீனே நம்ம ஹீரோ ஒரு காரை மாங்கு மாங்குன்னு ரெடி பண்ணிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. பொதுவாக இந்த பம்பர் மாதிரியான செட்டப்பை காருக்கு வெளியே தானே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்மால் கொஞ்சம் உல்டாவா பேனட்டுக்கு உள்பக்கமாக சில பைப்பெல்லாம் வச்சு வெல்டிங் பண்ணிக்கிட்டு வெறிகுண்டு கிளம்ப ரைட்டு ஏதோ ஒரு முரட்டுத்தனமான ரேஸில் போய் கலந்துக்க போறான் போலன்னு பார்த்தா இவன் தம்பியோட சேர்ந்து ஒரு நகைக்கடையை உடைச்சிட்டு போய் கொள்ளையடிக்கிறதுக்காக தான் கார்ல இந்த மாதிரி ஒரு ஆல்ட்ரேஷனை செட் பண்ணியிருக்கான். அண்ட் இது போக காரோட வேகத்தை மூணு மடங்கு கூட்டக்கூடிய இன்ஜெக்ஷன் டைவர்ட்டருங்கிற ஒரு வித்தியாசமான செட்டப்பையும் இவனாவே ரெடி பண்ணி அதில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான். இதுக்கப்புறம் அந்த காரை எடுத்துட்டு போய் தெருமுனையில இருக்கிற தம்பியை பிக்கப் பண்ணும்போது ஒரு பத்தாயிரம் டாலருக்காக இவ்வளவு பெரிய வேலை பண்ணணுமான்னு தம்பிக்காரன் பீதியாக, திருடுறது இவனோட தொழில் இல்லதான், இருந்தாலும் இந்த தறிகட்ட தம்பிக்காரன் ஏதோ ஒரு பிரச்சனையில சிக்கியிருக்கவும் அதை சரி பண்ண தேவையான பணத்துக்காக தான் ஹீரோ இந்த வேலையவே பண்ண வந்திருக்கான். இவங்க திருட போற அந்த நகைக்கடையை வந்து பாத்தீங்கன்னா பல லேயர் கான்கிரீட்டால கட்டப்பட்டு பயங்கர பாதுகாப்பா இருக்கும். இங்க தம்பிக்காரன் இந்த கார் அந்த கான்கிரீட்டை உடைக்குமோ உடைக்காதோங்கிற பயத்துல உசுர கையில பிடிச்சிட்டு உட்காந்துருக்கும் போது அவங்ககிட்ட ஒரு ஹெல்மெட்டை கொடுத்து போட்டுக்க சொல்லிட்டு நம்மால் நேரா கொண்டு போய் ஒரே சொருகு சொருகுனதும் கான்கிரீட் ஆகுது கின்கிரீட் ஆகுது கொய்யால மொத்த செவரும் சில்லு சில்லா செதறி கார் சும்மா பிச்சுக்கிட்டு பறக்கிறப்ப எல்லாத்தையும் செக் பண்ணாம பிரேக்கை செக் பண்ணாம விட்டுருப்பான் போல. இந்த பக்கம் பூந்த கார் கடையோட பின்பக்கம் போய் நிற்கும் பாருங்க. இந்த சீன்லாம் வெறித்தனமா இருக்கும். இப்ப ஹீரோ கிடைச்சத ஆட்டையை போட்டு அங்கிருந்து கிளம்பலாம்னு பாக்குறப்ப இவன் சீட் பெல்ட்டோட லாக் ஒரு பக்கம் ஸ்டக் ஆகி கலட்ட முடியாம போக முதல்ல தம்பிக்காரன் அங்கிருந்து ஓட சொல்லிட்டு காரை ஸ்டார்ட் பண்ணி எஸ்கேப் ஆகலாம்னு பார்த்தா வாங்கின குத்துல கார் ஒரு பக்கம் ஸ்டார்ட் ஆகாம பழி வாங்கவும் போலீஸ் வந்து கோழி அமுக்கிற மாதிரி அமைக்கி அப்படியே பிடிச்சி ஜெயிலில் போட்டுறாங்க. நம்ம ஹீரோ இந்த வேலையை தம்பிக்காரனுக்காக பண்ண வந்தானே தவிர மற்றபடி இவன் ஒரு திறமையான மெக்கானிக். இப்ப இவன் இருக்கிற அந்த ஜெயிலுக்குள்ள மோஸ் அப்புறம் சராசுங்கிற ரெண்டு போலீஸ் அதிகாரியா காட்டுறாங்க. இதுல சராசுங்கிற மேலதிகாரி தான் இந்த கதையோட ரொம்ப முக்கியமான கேரக்டர். கூட வந்த மோசுங்கிற லேடி அதிகாரி எதுக்காக இவனை சூஸ் பண்ணிருக்கீங்கன்னு கேட்கும்போது நகைக்கடையோட நாலு லேயர் கான்கிரீட் சவத்தை ஒரு லொப்பக்கார வச்சு தூக்கினா பாத்தீங்களா, அந்த விஷயத்தை சொல்லி கடத்தல்காரங்களை தடுக்கிறதுக்கு இவனோட உதவி கண்டிப்பா தேவைன்னு சொல்றாரு. நம்ம சராஸ் இந்த போதைப் பொருளெல்லாம் கடத்தக்கூடிய ஒரு கும்பலை பிடிக்கிறதுக்காக பல நாளா போராடிக்கிட்டு இருக்க அவங்கள சேஸ் பண்ற ஒவ்வொரு டைமும் இவங்களோட வெஹிக்கிள் பயங்கரமா டேமேஜ் ஆகிறது, அது போக போலீஸ்காரங்க அடிபடுறதுன்னு ஏகப்பட்ட சேதாரமாகவும் அதை தடுக்கிறதுக்கு ஹீரோவோட மெக்கானிக் ஸ்கில்ல பயன்படுத்தலாம்னு முடிவு பண்ணி இவனை வெளியே கூட்டிட்டு போறதுக்கான பரோல் ஆர்டரோட வந்து அவங்களோட டீம்ல சேர்ந்துக்க ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. நம்ம ஹீரோ அவனோட லைஃப்ல பண்ண மொத கிரைமே அந்த நகை கடை திருட்டு தான். பட் அதுவும் சொதப்பினதால இப்ப வந்திருக்கிற இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டு அவரோட டீம்ல ஜாயின் பண்ணிக்க அப்படியே சில மாதங்கள் கழிச்சு ஹைவேல தப்பிச்சு போயிட்டு இருக்கிற ஒரு கடத்தல் கும்பலை காட்டும் போது அவங்க பின்னாடி மொத்தம் ரெண்டு கார், அதுல ஒரு கார்ல நம்ம சராசும் இன்னொரு கார்ல ஜூலியாங்கிற நம்ம படத்தோட ஹீரோயினும் சேஸ் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த சீன்ல இவங்களோட கார்ஸுக்கு முன்னாடி சில ஹெவியான ஆல்ட்ரேஷன்ஸ் எல்லாம் இருக்கிறத பாக்குறப்ப அதெல்லாம் நம்ம ஹீரோவோட வேலை தான் புரிஞ்சுக்க முடியுது. இவங்க தப்பிச்சு போற அந்த கடத்தல் கும்பலை பிடிக்கணும்னா அவங்க போயிட்டு இருக்கிற பிஎம்டபிள்யூ காரை கிராஷ் பண்ணா மட்டும்தான் அது முடியும். சராசோட அந்த பறக்கும் படையில ஜூலியாவோட சேர்த்து அராஸ்கி மார்க்கஸ்னு வேற ரெண்டு போலீஸ்காரங்க வேற இருக்கா. தலைவன் அவங்க ரெண்டு பேரை ஒதுங்கி இருக்க சொல்லிட்டு பொறுப்பை ஜூலியா கிட்ட கொடுக்கும்போது இவ ஒரு பக்கம் வெறிகுண்டு முன்னாடி போறப்ப முன்னாடி போயிட்டு இருந்த கடத்தல்காரங்க காட்டுத்தனமா சுட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோ இந்த துப்பாக்கி சுடலாம் தாக்கு பிடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி காரை பக்காவா ரெடி பண்ணி கொடுத்துருக்கிறதால ஜூலியா ரொம்ப கான்பிடண்டா அவங்கள தூக்கறதுக்கு சரியான டைமிங் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த மூதேவிங்க இன்னும் வேகமா போறதுக்காக வண்டியோட பூஸ்டர் ஆக்டிவேட் பண்ண டபக்குன்னு இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகி புகத்தள்ள ஆரம்பிச்சதும் ரைட்டு அவங்களாவே சிக்க போறாங்கன்னு யோசிக்கிற நேரத்துல இவங்க டீமால் அராஸ்கி அசுர வேகத்துல வந்து நேருக்கு நேரா குத்துவான் பாருங்க. கடத்தல்காரங்களோட பிஎம்டபிள்யூ கார் அப்பளம் மாதிரி நொறுங்கி போகுது. இவங்க இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் சேஸ் பண்ற பொறுப்பை சராஸ் வந்து ஜூலியா கிட்ட கொடுத்திருந்தாரு. ஆனா அப்பயும் இந்த பயலுக கொஞ்சம் கூட அடங்காம இப்படி நேருக்கு நேரா வந்து கர்ண கொடூரமா குத்துனதால அந்த வண்டியில இருந்த கிரிமினல்ஸ் அத்தனை பேரும் ஆன் the ஸ்பாட்ல மண்டைய போட்டுறா. அதை பார்த்துட்டு ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு மனுஷன் கொஞ்சம் கடுப்பாகும் போது மார்க்கஸும் அவனும் கடத்தப்பட்ட போதைப் பொருள் கிடைச்சதை நினைச்சு ஓவரா சந்தோஷப்படுறாங்க. இப்ப சராஸ் அந்த வண்டியில இருந்த இன்ஜெக்ஷன் மாடுலேட்டர், அதாவது வண்டியோட வேகத்தை கூட்டுறதுக்காக பூஸ்டர் ஆன் பண்ணக்கூடிய ஒரு பட்டன் செட்டப் இருக்கும்ல, அந்த செட்டப்பை பார்த்ததும் தன்னோட டீம்மேட்ஸுக்கே தெரியாம அதை மறைச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அங்க இருந்து கிளம்ப அடுத்த சீனை இவங்க நாலு பேரும் இவங்களோட கராஜுக்கு வரும்போது அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம ஹீரோ ஜூலியா கிட்ட ஏதோ பேசலாம்னு வரப்ப அவன் இவனை கொஞ்சம் கூட கண்டுக்காம செம கோவத்தோட உள்ள போயிடுறா. இவளோட அந்த கோபம் ஹீரோ மேலையா இல்ல வேலையில குறுக்க வந்த அராஸ்கி மேலையான்னு சரியா தெரியல. இப்ப சராஸ் இங்க வந்ததும் நம்மால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கேயே தங்கிக்கிறேன்னு பர்மிஷன் கேட்கும்போது அவரும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு அவரோட ரூமுக்கு போக பின்னாடியே வந்த அராஸ்கி கடத்தலை தடுத்ததை செலிப்ரேட் பண்ற விதமா ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன்னு இவர் அதுக்கு இன்வைட் பண்ணவும் நான்லாம் வரலன்னு கொஞ்சம் சலிப்போடையே பேசுறாரு. அப்ப இந்த அராஸ்கி ஏன் எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு இருக்கீங்க, கடந்த ஆறு மாசத்துல நம்மளை தாண்டி எவனாலையாவது கடத்தல் பண்ண முடிஞ்சுதா, நாம இப்ப ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம், அப்புறம் என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது சராசால இந்த விஷயத்தை ஏத்துக்க முடியல. ஏன்னா ஹீரோ வந்ததுக்கு அப்புறம் கடத்தல்காரங்களை சேஸ் பண்ணி பிடிக்கிறது ஈஸியானது என்னமோ உண்மைதான். ஆனா இவங்க சீஸ் பண்ற போதைப் பொருளோட அளவெல்லாம் பாக்குறப்ப இவங்களுக்குள்ளேயே ஒரு கருப்பாடு இருந்துகிட்டு கடத்தல்காரங்களுக்கெல்லாம் தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா ஃபீல் பண்ண இதை கேட்டதும் அராஸ்கியோட முகம் ஒரு மாதிரி வாடி போகுது. சராஸ் அவன் போனதுக்கு அப்புறம் அந்த கார்ல இருந்து ஒரு இன்ஜெக்ஷன் டைவர்டர் எடுத்தாரு பாத்தீங்களா, அதை கையில வச்சுக்கிட்டு கீழே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம ஹீரோவை ஒரு லுக்கு விட அங்க நம்மால் திரும்பவும் ஜூலியா கிட்ட போய் ஏதோ பேசணும்னு சொல்லும் போது அவன் மூஞ்சில் அடிச்ச மாதிரி முடியாதுன்னு சொன்னதும் மொக்க வாங்கின கடுப்புல தனியா போய் கதறிக்கிட்டு இருக்கேன். இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல ஏதோ ஒரு கனெக்ஷன் ஓடிக்கிட்டு இருக்கும் போல. நம்மால் என்னதான் போலீஸ்க்காக வேலை பார்த்தாலுமே இன்னமும் பரோல் கைதிங்கிறதுனால இவன் காலில் ஒரு டிராக்கிங் டிவைஸ் இருக்கும். இது வெறும் புரோட்டோகாலுக்காக போட்டிருக்காங்களே தவிர சராஸ் இவனை முழுசா நம்புறதால அவருக்கு துரோகம் பண்ணிடக்கூடாதுன்னு ரொம்ப சின்சியரா வேலை பார்த்துட்டு வெளியே காத்தார போயிட்டு வரலாம்னு கிளம்பி போய்கிட்டு இருக்கா. சராஸ் அவரோட கார்ல வந்து திடீர்னு ஹார்ன் அடிச்சு வீதியை கிளப்பவும் அட பாவி மனுஷா கொஞ்ச நேரத்துல எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சுன்னு வந்து கார்ல ஏறிக்கிறான். இவரோட அந்த கார் நைன்டிஸ் ஆளுங்களுக்குலாம் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு விண்டேஜ் கார். அது மட்டும் இல்லாம தலைவன் போலீஸுங்கிற மிதப்புல இந்த ட்ரக்ல எல்லாம் பர்றன்னு அடிக்கிற மாதிரி ஒரு ஹெவியான ஹார்ன் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஹார்னை செட் பண்ணிக்கிட்டு தான் நம்ம ஹீரோக்கு பீதியை கிளப்பியிருக்காரு. நான் இந்த காரை பத்தியும் அதுல இருக்கிற ஹார்னை பத்தியும் எல்லாம் மென்ஷன் பண்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்ப சராஸ் இவனை ஒரு புது கராஜுக்கு கூட்டிட்டு போய் அங்க இருந்த எக்ஸ்பென்சிவான காருங்களெல்லாம் காட்டி மிரள விட நம்மால் அதெல்லாம் பார்த்து வாயை புழக்கிற சமயம் இவனோட ஜெயில் தண்டனையை ரத்து பண்றதுக்கான ஒரு ஆர்டர் காப்பியை காட்டுவாரு பாருங்க. அவ்வளவுதான், இதெல்லாம் கனவா நனவான புரியாம ஹீரோ அப்படியே மிரண்டு போய் நிப்பான். இந்த ஆர்டர் காப்பியில மோஸ் ஒரு கையெழுத்து போட்டுட்டா அடுத்த வாரமே நம்மால் ரிலீஸ் ஆயிரலாம். சராஸ் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணதை வச்சு இவன் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காருன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப ஹீரோ தொடர்ந்து இவரோட டீம்ல வேலை பார்க்க போறதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படும் போது கடத்தல்காரங்களோட கார்ல ஒரு இன்ஜெக்ஷன் டைவர்டர் கிடைச்சது இல்ல, அதை இவங்கிட்ட காட்டி என்கிட்ட ஏதாவது சொல்ல மறந்துட்டியான்னு விசாரிக்க, எதுக்குடா இப்ப இவனை சந்தேகப்படுற மாதிரி விசாரிக்கிறாருன்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல இவன் அந்த நகைக்கடையை கொள்ளையடிக்க போனப்ப இவனோட கார்லயும் இதே மாதிரியான ஒரு டிவைஸ் தான் இருந்திருக்கு. அண்ட் இதுல நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா அந்த இன்ஜெக்ஷன் டைவர்டரை உருவாக்குனதே இவன் தான். இந்த விஷயம் சராசுக்கும் தெரியும். இப்ப சராஸ் இவங்கிட்ட நீ அந்த நகைக்கடையை கொள்ளையடிக்க போறப்ப உன் கூட வேற யாரோ இருந்திருக்காங்கன்னு சொல்லி அது யாரு என்னன்னு விசாரிக்கும் போது ஹீரோ எதையும் மறைக்காம அன்னைக்கு என் கூட இருந்தது என் தம்பி தான், ஆனா இந்த பொருளை உருவாக்குற அளவுக்கோ கடத்தல் பண்ற அளவுக்கோ அவன் பெரிய ஆளுலாம் இல்லைன்னு சொல்ல தலைவன் ஆல்ரெடி இவன் தம்பி எங்க இருக்கிறான்ற விஷயம் முதல் கொண்டு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருந்திருப்பாரு போல. நேரில் போய் அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஹீரோவை இன்னொரு கராஜ் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வரான். இங்க வந்ததும் ஹீரோவை மட்டும் உள்ள அனுப்பி செக் பண்ணும்போது அந்த இடத்துல தன்னோட தம்பிக்காரனை பார்த்துட்டு நம்மால் ரொம்ப சந்தோஷப்பட பதிலுக்கு அவனும் சந்தோஷப்படுவான்னு பார்த்தா நம்பரை கூட எதா இருந்தாலும் போன்ல பேசிக்கலாம்னு இவனை விரட்டுறதுலே குறியா இருக்கான். அப்ப அங்க வந்த ஒரு பெருசும் இன்னொருத்தனும் கண்ணை காட்டி ஹீரோவை வெளியே போக சொல்லி மிரட்டும் போது பின்பக்கமா நம்ம சராஸ் வந்து அவங்க ரெண்டு பேரையும் லாக் பண்ண அந்நேரம் நம்ம டீம்ல இருக்கிற அராஸ்கி அப்புறம் மார்க்கோ அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு வந்ததும் அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டு தம்பிக்காரனோட இவங்க அங்கிருந்து கிளம்புறப்ப அராஸ்கியோட முகம் பேயறிஞ்ச மாதிரி இருக்கும். இங்க மார்க்கோ அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ண போறப்ப அந்த பையன் வாயை திறந்தா நம்ம எல்லாருமே காலி, சோ உடனே அவனை போட்டு தள்ளுங்கன்னு அந்த பெருசு ஏதோ முணுமுணுக்க ஹீரோ தம்பிக்காரன் அப்புறம் நம்ம சராஸ் மூணு பேரும் வண்டிக்குள்ள ஏறி உட்கார்ந்த சமயம் வண்டிக்கு பின்னாடி இருந்த அராஸ்கி டப்புன்னு கன் எடுத்து அந்த இடத்துல நம்ம சராசை போட்டு தள்ளுவோம் பாருங்க. அதை பார்த்து அப்படியே ஹீரோ ஒரு செகண்ட் மிரண்டு போயிருவேன். இந்த சீன்ல அராஸ்கி இவரை சுட்டப்ப புல்லட் பின்பக்க கண்ணாடியை ஓட்ட போட்டுக்கிட்டு அவரோட சீட்டை தொலைச்சி அகைன் அவரோட உடம்பையும் தாண்டி முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஸ்பீடாமீட்டர்ல சொருகி இருக்கும். இந்த விஷயத்தை கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அராஸ்கி பண்ண அந்த வேலையை வச்சு சராஸ் சந்தேகப்பட்ட அந்த கருப்பாடு இவனும் அந்த மார்க்கோவும் தானு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இப்ப தம்பிக்காரன் உடனே இங்க இருந்து கிளம்பு, இல்லைன்னா உன்னையும் போட்டு தள்ளிடுவாங்கன்னு ஹீரோ கிட்ட சொல்ல இவன் சராசோட கண்ணை யூஸ் பண்ணி அவங்கள டைவர்ட் பண்ணிட்டு அங்க இருந்து தப்பிக்கும் போது மார்க்கோ இவனை பின்னாடியே விரட்டி வரப்ப நம்மளோட கால்ல இருந்த டிராக்கிங் டிவைஸ் மட்டும் அவன் கையில கிடைக்குது. இங்க அராஸ்கி அந்த பெருசுகிட்ட காரோட சேர்த்து நம்ம சராசை கொளுத்த சொல்லிட்டு ஹீரோவை தேடி வெறிகொண்டு கிளம்ப அங்க நம்மால் கன்னோட ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து அங்க இருந்த போன் மூலமா ஜூலியாவை கான்டாக்ட் பண்ண பார்க்கும்போது இவனோட கெட்ட நேரம் கடைக்குள்ளேயே ரெண்டு போலீஸ் இருக்கவும் அப்படியே கோழி அமுக்கிற மாதிரி அமைக்கிறாங்க. ஆக்சுவலா அந்த இடத்துக்கு அராஸ்கியும் மார்க்கோவும் எப்படி வந்தாங்கன்ற விஷயத்தையே நான் சொல்ல மறந்துட்டேன். ஹீரோவை உள்ள அனுப்பிட்டு சராஸ் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப இவங்க எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க அராஸ்கி போன் பண்ணியிருந்திருப்பான். அப்ப அந்த மனுஷன் தான் இந்த மாதிரி இந்த இடத்துல ஹீரோவோட இருக்கிறதா சொல்லியிருந்திருக்காரு. இப்ப இந்த பக்கம் அந்த மொட்டையும் இன்னொருத்தனும் காரோட சேர்த்து சராசை கொளுத்தி விட்டுறா. அங்க நம்ம ஹீரோ இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல இருக்கும்போது இவனை யார் விசாரிக்க வராங்கன்னு பார்த்தா அராஸ்கி வந்து நிக்கிறான். நம்மால அவனை பார்த்துட்டு பதறி போய் ஒரு மாதிரி ஷாக் ஆகுறப்ப அங்க இருந்த கேமராவை ஆஃப் பண்ணிட்டு சராசை கொன்னது அங்க இருந்த அந்த பெருசும் இன்னொருத்தனும் தான். இப்படிதான் நீ வந்து விசாரணையில சொல்லணும். இன்கேஸ் நீ இதை பண்ணல அப்படின்னா அதால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா சராசோட கன் இப்ப உன் கையில இருக்கு, நீ வேற அங்க ஒரு தடவை எங்களை பார்த்து சுட்டிருக்க, நாங்க ஆல்ரெடி சராசோட பாடியும் காரையும் எரிச்சிட்டோம். இதுல வேற அவர் உன் கூட இருக்கிறதா சொன்ன விஷயம் என் போன்ல ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு அந்த ரெக்கார்டையும் போட்டு காட்டி நான் சொல்றபடி நீ செஞ்சா மட்டும்தான் உன்னால இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்க முடியும்னு பயங்கரமா பிளாக்மெயில் பண்றான். இவன் சொல்றது எல்லாமே உண்மைதான். அந்த பக்கம் சராச காரோட கொளுத்துனதுனால ஒட்டுமொத்த ஆதாரமும் நம்ம ஹீரோக்கு எதிராக இருக்கு. இப்ப கூட ஹீரோ நினைச்சா அவன் சொல்ற மாதிரி செஞ்சுட்டு ஈஸியா எஸ்கேப் ஆயிரலாம். ஆனா சராஸ் எவ்வளவு நல்ல மனுஷன், அப்படிப்பட்ட மனுஷனுக்கு துரோகம் பண்ண முடியுமா? சோ அவன் சொன்ன டீலை ஏத்துக்க முடியாம ஹீரோ அவனோட கைவிலங்க உடச்சுக்கிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆக பார்க்க ஒன்னு ரெண்டு இல்லைங்க, ஒரு ஏழு எட்டு போலீஸ் வந்து நம்மால் மேல பாஞ்சு போல காட்டு காட்டுறாங்க. அவங்க என்னதான் இவனை போட்டு செம சாத்து சாத்துனாலும் பதிலுக்கு ஹீரோ அதை விட மோசமா அவங்கள போட்டு நாயடி பேயடி அடிச்சுட்டு அங்கிருந்து முன்னேறி வந்துகிட்டு இருக்கா. ஸ்டார்டிங்ல ஒரு பொம்பளை போலீஸ் அடிக்கடி குறுக்க வந்து அடி வாங்கிட்டு போவா. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன நினைச்சாலோ தெரியல, கொய்யால ஏருக்கு ஏறு பறந்து பறந்து நம்மால போட்டு சேதாரம் பண்ணுவா பாருங்க. ஆம்பளை போலீஸை விட அவளை சமாளிக்கிறது பெரும்பாடா இருக்கும். இதுக்கப்புறம் ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வரும்போது ஒரு பத்து போலீஸ் இவனை போட்டு பயங்கரமா அடிச்சு டயர்ட் ஆக்கிறா. அவ்வளவுதான் போச்சு, மாட்டிக்கிட்டான்னு நினைக்கிற சமயம் ஏதோ ஸ்ப்ரே மாதிரி ஒன்னு கையில சிக்கவும் அதை எல்லாரும் மூஞ்சிலையும் அடிச்சு விட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறான். இதுக்கடுத்து போலீஸ் நம்ம சராசோட பாடியை கண்டுபிடிச்சு எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம ஜூலியா ரொம்ப சோகமா உட்காந்துருக்கா. அந்நேரம் அந்த இடத்துக்கு ஸ்டார்டிங்ல வந்த மோஸ் வந்ததும் அராஸ்கி அவகிட்ட ஹீரோவை பத்தி இல்லாத கதையெல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கான். இவன் என்னென்னமோ சொல்லி எப்படியாவது கேஸை தன்னோட கைக்கு கொண்டு வந்துடலாம்னு பார்க்கும்போது சராஸ் என்னோட உண்மையான நண்பன், அதனால நான் தான் இந்த கேஸை டீல் பண்ணுவேன்னு மோஸ் இவனை மொக்க பண்ணதும் என்னடா இது ஏழரை இழுத்துக்கிட்டே போகுதேன்னு பையன் பயங்கரமா கடுப்பாகிறான். அப்ப இன்னொரு பக்கம் சோகமா இருந்த ஜூலியாக்கு மார்க்கஸ் ஆறுதல் சொல்லிட்டு சைட்ல போய் போதை மருந்து எடுத்துக்க போக அராஸ்கி அவனை கண்டபடி திட்டி போதை பொருளை பிடிங்கி வீசும்போது போச்சு மோஸ் வேற இறங்கிட்டா நாம சிக்க போறோம்னு பையன் பயங்கரமா பதறான். உடனே அராஸ்கி அப்படிலாம் எதுவும் நடக்காது, இந்த கேஸ்ல ஹீரோவை மாட்டி விட்டு நம்ம ஈஸியா எஸ்கேப் ஆயிடலாம், அது போக மோசையும் நானே கவனிச்சுக்கிறேன்னு சொல்ல இவனோட இந்த பிளான்ல மார்க்கஸுக்கு துளி கூட நம்பிக்கை இல்லை. இப்ப அந்த பக்கம் நம்ம ஜூலியா சராசா நினைச்சு அழுதுகிட்டே அவங்க கராஜுக்கு வரும்போது இவங்க டீம்ல இருக்கிற ஜெஃப்ங்கிற இன்னொரு மெக்கானிக் எரிஞ்சு போன நம்ம சராசோட காரை இங்க எடுத்துட்டு வந்திருக்க அதை பார்க்க முடியாம இவன் அங்கிருந்து உள்ள போனதும் அதே இடத்துல மறைஞ்சிருக்கிற நம்ம ஹீரோ அந்த காரை பார்த்துட்டு அப்படியே பயங்கரமா துடிச்சு போறான். இங்க அந்த ஜெஃப் அந்த காரை இறக்குறப்ப உள்ள ஏதோ சத்தம் கேட்டு ஒரு ரூம்குள்ள போனதும் நம்மால அவன் அந்த ரூம்குள்ளேயே வச்சு லாக் பண்ணிட்டு ஜூலியாவை மீட் பண்ண இவனை பார்த்துட்டு அவ உறைஞ்சு போய் நிற்கும் போது சராசா நான் கொல்லல அரஸ்கி தான் கொண்டுட்டு பழிய ஏமலை போட்டுட்டான்னு உண்மையை புரிய வைக்கலாம்னு பார்த்தா கட்டி பிடிக்கிற மாதிரி பக்கத்துல வந்து ஒரு ஏத்து ஏத்துவா பாருங்க. நம்மால் வலி தாங்க முடியாம அவங்ககிட்ட இருந்த ஒரு ஹேண்ட் கப் எடுத்து அவளை லாக் பண்ணிட்டு அப்படியே கீழே விழுந்து பயங்கரமா துடிக்கிறான். இதுக்கப்புறம் கொஞ்சம் சுதாரிச்சு தட்டு தடு மாதிரி அந்த எரிஞ்சு போன கார்கிட்ட வரும்போது இந்த இடத்துல இவனே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் ஓப்பன் ஆக என்னடா ட்விஸ்ட்னு பார்த்தா இங்க எரிஞ்சு கிடக்கிற அந்த கார் நம்ம சராசோடதே இல்ல. இந்த விஷயத்தை அதோட ரிம்மை வச்சே ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சு ஜூலியா கிட்ட சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகுறான். இதுக்கடுத்து இந்த இடத்துக்கு டீமோட வந்த மோஸ் ஜூலியா என்னமோ ஹீரோவை மறைச்சு வச்சிருக்கிற மாதிரி அவளை பிடிச்சி காட்டுக்கத்து கத்த அங்க வந்த அராஸ்கி நல்லவ மாதிரி சீனை போட்டு ஜூலியா கிட்ட தனியா விசாரிக்கும் போது இவ கொஞ்சம் விவரமா கார் மேட்டரை சொல்லாம ஹீரோ இவன் தான் சராசா கொண்டான்னு சொன்னான் பாத்தீங்களா, அந்த விஷயத்தை மட்டும் சொன்னதும் அந்த கொலகாரன் சொல்றதெல்லாம் நம்பாதன்னு இவளை ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு போறான். இப்ப அந்த பக்கம் நம்ம ஹீரோ சராசோட காரை கண்டுபிடிக்கிறதுக்காக தம்பியாரா இருந்த அதே கராஜிக்கு போய் அந்த இடத்துல சைலண்டா வேவு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்க இருந்த பெருசும் இன்னொருத்தனும் இவனை கன் பாயிண்ட்ல லாக் பண்ணிர இவங்க ரெண்டு பேரும் அராஸ்கிக்கு தெரியாம காரை மாத்தி எரிச்சாங்கல்ல, அந்த மேட்டர் தனக்கு தெரியும்னு இவன் சொன்னதும் இவனை ஒரு காரோட டிக்கில லாக் பண்ணிட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆக பாக்குறாங்க. ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேரும் எதனால ஒரிஜினல் காருக்கு பதிலாக வேற காரை எரிச்சாங்கன்னா அராஸ்கி சுட்ட புல்லட் இன்னமும் அந்த கார்ல தானே இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல அவனால ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை வச்சு அவனை சமாளிக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு சேட்டையை பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க கூடவே தம்பிகாரனும் அங்கிருந்து கிளம்புறதுக்காக கார்ல ரெடியா இருக்கும்போது அந்த இடத்துல இருந்த அடியால் கண்ணை காட்டி மிரட்டிக்கிட்டே நம்மளால டிக்கில படுக்க வைக்க பக்க திடீர்னு தம்பிகாரன் பாசம் பொங்கி காரை அப்படியே ரிவர்ஸ்ல எடுத்துட்டு போய் வேகமா பின்னாடி இருந்த கார்ல குத்துனதும் அதுல அந்த அடியால் டைவர்ட் ஆகிறப்ப இந்த பக்கம் ஹீரோ அவனை மட்டையாக்குறான். அதே நேரம் அங்கிட்டு கார் ரிவர்ஸ்ல போய் குத்துன குத்துல பெருசு கண்ணாடியை புடிங்கிட்டு வெளியே விழுந்து மட்டையாகிருது. இந்த பெருசு சரியான ஒன்னா நம்பர் கிரிமினல் போல. ஒரு பக்கம் அராஸ்கிக்கு ஆப் அடிச்சுட்டு இன்னொரு பக்கம் ஹீரோவையும் அவங்க கையில சிக்க வச்சுட்டு எஸ்கேப் ஆயிடலாம்னு பிளான் பண்ணிருக்கா. இப்ப மேட்டர் அப்படியே உல்டாவாகி அவங்க ரெண்டு பேரையும் நம்மால் டிக்கியில பேக் பண்ணிட்டு தம்பிகாரனோட அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறான். இதுக்கப்புறம் கார்ல போறப்ப தம்பிகாரன் பிரச்சனையோட சீரியஸ்னஸ் புரியாம அந்த கராஜில ஏகப்பட்ட ட்ரக்ஸும் பணமும் இருக்கிறதா சொல்லி அதை எடுக்கிறதுக்காக ஹீரோவை கன்வின்ஸ் பண்ண பார்க்க ஹீரோ ரொம்ப ஸ்ட்ரிக்டா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லும்போது ஒரு கட்டத்துல வாக்குவாதம் முத்தி போய் தம்பிகாரன் நம்ம சராசை பத்தி தப்பு தப்பா பேசுவோம். அப்படியே காரை சடன் பிரேக் போட்டு அந்த மனுஷன் செத்ததுக்கு காரணமே நீதான், இன்னொரு வாட்டி அவரை பத்தி ஏதாவது பேசுன தம்பிகாரனை கூட பார்க்க மாட்டா, சங்கருத்துட்டு போயிட்டே இருப்பான்னு ஹீரோ மிரட்டுவான் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்மால் இந்த அளவுக்கு கோவப்படுறத பார்த்து தம்பிகாரனுக்கு அள்ளு விட்டுரும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியா போயிட்டு இருக்கும்போது என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு தம்பிகாரன் வாயை திறக்க ஒரு மண்ணாங்கட்டியும் புடுங்க வேணாம், ஒழுங்கா வாயை மூடிட்டு வாடான்னு இவன் சொல்லும்போது அட நான் சொல்றத கேளியா, அராஸ்கியோட புல்லட் அந்த கார்ல இருக்குன்னு சொன்னல, அந்த காரை மறைச்சு வச்சதே நான் தானே சொல்லுவான் பாருங்க. மறுபடியும் சடன் பிரேக்க போட்டு என்னடா சொல்றேன்னு மிரண்டு போறான். இவங்க எரிச்சது டூப்ளிகேட் காருனும் ஒரிஜினல் காரை மறைச்சு வச்சிருக்கிற இடமும் இப்ப வர அராஸ்கிக்கு தெரியாது. சோ இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரிஜினல் காரை கண்டுபிடிச்சு அதை மோஸ்கிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிட்டா நம்மால் குற்றவாளி இல்லைன்னு ப்ரூவ் ஆயிரும். இப்ப தம்பிக்காரன் கார் இருக்கிற இடம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லி அந்த இடத்துக்கு நம்மால கூட்டிட்டு போக இன்னொரு பக்கம் ஹீரோவை தேடி அந்த கராஜிக்கு போன அராஸ்கியும் மார்க்கஸும் டிக்கிக்குள்ள அவங்க ரெண்டு பேர் இருக்கிறத பார்த்துட்டு கேட்டு கேள்வி இல்லாம முதல்ல பெருசை போட்டு தள்ளுறாங்க. அப்ப அந்த அடியால் அங்கிருந்து தப்பிக்க பாக்குறப்ப மார்க்கஸ் அவனை விரட்டி போய் லாக் பண்ணும்போது அவன் பாட்டுக்கு வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம காரை எரிக்காம விட்டது எங்க தப்பு தான், ஒரிஜினல் கார் எங்க இருக்குன்ற உண்மையை சொல்லிடுறேன், என்ன உயிரோட விட்டுருங்கன்னு பயங்கரமா கெஞ்சவன். இது என்னடா புது ட்விஸ்டா இருக்குன்னு மார்க்கஸ் ஒரு பக்கம் மிரண்டு போய் அவங்ககிட்ட மேட்டரை மொத்தமா வாங்கிட்டு மூஞ்சி நஞ்சு போற அளவுக்கு நங்கு நங்குன்னு அடிச்சு அவனை போட்டு தள்ளுறான். இதுக்கடுத்து அப்படியே நம்ம ஜூலியாவை காட்டும்போது அங்கிருந்து ஜெஃப் எரிஞ்சு போன காரை சோதனை பண்ணி இது சரோசோட கார் இல்லைங்கிற உண்மையை கண்டுபிடிச்சு சொல்ல அந்த விஷயத்தை மோஸ் கிட்ட சொல்லி ஹீரோக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு பார்த்தா இவங்க லவ் மேட்டரை பத்தி ஏற்கனவே சராஸ் மூலமா தெரிஞ்சுக்கிட்ட மோஸ் இவ சொல்ற எதையுமே நம்புற மாதிரி இல்ல. இப்ப அந்த பக்கம் மார்க்கஸ் அந்த அடியால கொண்டுட்டு வெளியே வரும்போது அராஸ்கி இவங்கிட்ட அவன் ஏதாவது சொன்னானான்னு விசாரிக்க அவன் மூலமா கார் எங்க இருக்குன்ற உண்மைலாம் தெரிஞ்சுமே அந்த விஷயத்தை இவனுக்கு தெரியாம மறைச்சிடறான். இதுக்கப்புறம் இந்த ரெண்டு கிரிமினல்ஸும் இந்த ரெண்டு கொலைப்பொழியவும் நம்ம ஹீரோ மேல போட்டுட்டு அங்கிருந்து கிளம்ப இது தெரியாம நம்மால் ஜூலியாக்கு ஃபோன் பண்றப்ப அவ இந்த மேட்டரை சொன்னதும் நான் அவங்கள உயிரோட தான் விட்டுட்டு வந்தேன், அவங்களையும் அராஸ்கி தான் கொண்டு இருப்பான்னு சொல்லி ஜூலியாவை ஒரு இடத்துக்கு ரகசியமா வர சொல்றான். இந்த அராஸ்கி நம்மளுக்கு சுத்தி சுத்தி எப்படிலாம் செய்வன வைக்கிறான் பாருங்க. இப்ப ஜூலியா ஹீரோ சொன்ன அந்த ஏரியாவுக்கு போகும்போது ரெண்டு போலீஸ்காரங்க இவளை ஃபாலோ பண்ணி பின்னாடியே வந்துகிட்டு இருக்க தம்பிக்காரன் அவங்களுக்கு தண்ணி காட்டிட்டு நம்மாள்கிட்ட இவளை கூட்டிட்டு போனதும் நடந்த விஷயத்தெல்லாம் ஒண்ணு கூட விடாம தம்பிக்காரன் வாயாலேயே ஜூலியா கிட்ட சொல்ல வச்சிடறான். ஆக்சுவலா இந்த இடத்துல இன்னொரு உண்மை என்னன்னா இந்த தம்பிக்காரன் உண்மையாவே நம்ம ஹீரோ கூட பிறந்த தம்பிலாம் இல்லைங்க, ரெண்டு பேரும் ஒரே ஆர்ஃபனேஜ்ல வளர்ந்துருக்காங்க. அப்ப இருந்து நம்ம ஹீரோ சொந்த தம்பி மாதிரி அவனை நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்திருக்கான். இப்ப உண்மைலாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சராசோட காரை கண்டுபிடிக்க சொல்லி ஜூலியா அவங்க ரெண்டு பேரையும் அங்க இருந்து தப்பிக்க வைக்க அதை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணி வந்த போலீஸ் இவளை அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போயிருவோம். அந்த கேப்ல இவங்க ரெண்டு பேரும் சராசோட கார் இருக்கிற அந்த கராஜுக்கு வந்துடுறாங்க. இங்க வந்ததும் ஹீரோ ஒரு பக்கம் ரொம்ப தீவிரமா காரை தேடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கூட வந்த தம்பிக்காரன் எங்க போனானே தெரியல. இவன் சுத்தி முத்தி அந்த இடம் முழுக்க தேடி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பயபுல அங்க இருந்த ஒரு ரூமுக்கு போய் அந்த இடத்துல ஒரு பேக் முழுக்க இருந்த பணத்தை ரொம்ப சந்தோஷமா ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கா. ஹீரோ எவ்வளவு சொல்லியும் கேட்காம பணம் தான் முக்கியம்னு அவன் பேக்கோட வெளியே வரப்ப சடனா யாரோ சுட்டு அவனை பறக்க விடுவாங்க பாருங்க. அதை பார்த்து நம்மால் அப்படியே நொறுங்கி போறான். இப்ப ஹீரோ கையில ஒரு தீபாவளி துப்பாக்கி கூட இல்லாம வந்திருக்கிறது எவன்டான்னு மிரண்டு போய் பார்க்கும்போது அந்த பக்கம் அந்த மார்க்கஸ் வந்து இவனை வெறிகொண்டு தேடிக்கிட்டு இருக்க. அந்நேரம் சைட்ல ஒரு ஷாட்கன் இருக்கிறத பார்த்து அதை சந்தோஷமா கையில எடுத்து ஓபன் பண்ணி பார்த்தா கொய்யால அதுல புல்லட் இல்ல. இந்த மாதிரி சூழ்நிலையில எம்டி கண்ணை வச்சு ஒரு மனுஷனால எவ்வளவு நேரம் தான் சமாளிக்க முடியும்? இதுல அவன் வேற ஒரு பக்கம் காட்டுத்தனமா சுட்டுக்கிட்டு இருக்க. அந்நேரம் அவன் ரீலோட் பண்ற சத்தம் கேட்டதும் நம்மால் குடு குடுன்னு ஓடி வந்து கையில இருந்த எம்டி கண்ணை வச்சு வெளு வெளுன்னு வெளுப்பான் பாருங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மானாவாரி அடிச்சுக்கிறாங்க. உள்ள இவங்க ரெண்டு பேர்த்தோட சண்டை ஒரு பக்கம் சூடு பறக்க போயிட்டு இருக்கும்போது வெளியே குண்டடிப்பட்ட தம்பிக்காரன் ஏதோ ஒரு பக்கம் தவழ்ந்து போறதை நமக்கு மட்டும் காட்ட இங்க நம்ம ஹீரோ அவனை போட்டு போன பெரட்டு பெரட்டி படுக்க போடவும் ஃபைனலா துப்பாக்கி சுடுற சத்தம் மட்டும் கேக்குது. நம்மால அவனை கொன்னுட்டானா என்னங்கிற விஷயத்த நமக்கு இப்ப காட்டல. இதுக்கப்புறம் ஹீரோ தம்பிக்காரனை பார்க்கலாம்னு வெளியே வரும்போது அந்த இடம் முழுக்க ஒரே ரத்தமா இருக்க அவனோட ரத்தத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறப்ப அங்க ஒரு டிராக்டர் பக்கத்துல அவன் இறந்து போய் கிடக்கிறத பார்த்ததும் ஹீரோக்கு அப்படியே இதயமே வெடிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கடுத்து அந்த பக்கம் நம்ம ஜூலியாவை காட்டும் போது அராஸ்கி இவளை பிடிச்சி ஹீரோ எங்க இருக்கான்னு கேட்டு காட்டு கத்து கத்த அங்க வந்த மோஸ் இதை பார்த்துட்டு இவனை கண்டபடி திட்டி அங்க இருந்து விரட்டி விட்டதும் இவளோட போன் அப்புறம் சில ஸ்டப்ஸ்லாம் இருந்த கவரை மட்டும் எடுத்துக்கிட்டு அங்க இருந்து வெளியே வந்துடுறான். இங்க நம்ம ஹீரோ துக்கம் தாங்காம தம்பிகாரனை தூக்க போறப்ப அவனோட கையில கயிறோட அட்டாச் ஆன ஒரு ஹூக் இருக்க அதை பார்த்ததும் அதை ஃபாலோ பண்ணி பக்கத்துல போனா அங்க ஒரு எருமூட்டத்துக்குள்ள போய் அந்த காரை மறைச்சு வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ஹீரோ அதை வெளியே எடுத்து ஸ்டார்ட் ஆகுதான்னு செக் பண்ணும்போது ரெண்டு மூணு ட்ரைல அது டபக்குன்னு ஸ்டார்ட் ஆனதும் அந்த இடத்துல நம்ம சராசை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தம்பிகாரனையும் அதே இடத்துல அடக்கம் பண்றான். ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி இவனுக்கும் மார்க்கஸுக்கும் சண்டை நடக்கிறப்ப துப்பாக்கி சுடுற சத்தம் கேட்டுச்சுல்ல, அதை கேட்கும்போது தம்பிகாரனை சுட்டதுக்காக நானே அவனை கொன்னுட்டதா தான் தப்பா நினைச்சேன். ஆனா நம்ம ஹீரோ அப்படிலாம் எதுவும் பண்ணலைங்க. கை விலங்கு போட்டு அவனை ஒரு ஓரமா கட்டி போட்டிருக்கான். இப்ப அடுத்ததா அந்த பக்கம் அராஸ்கியா காட்டும் போது இவங்கிட்ட இருக்கிற ஜூலியா மொபைலுக்கு நம்மால் கிட்ட இருந்து போன் கால் வர பையன் ரொம்ப திமிரா உன் ஆளை கொன்றுவன்னு ஹீரோவையே மிரட்டுவோம். டேய் தம்பி கார் கிடைச்சிருச்சுப்பான்னு ஹீரோ ரொம்ப கெத்தா சொல்றான். அப்ப இந்த பக்கி அவன் எந்த காரை பத்தி பேசுறான்னு தெரியாம தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா. அட பாவி, உன் ஆள் மார்க்கஸ் உன்கிட்ட எதுவுமே சொல்லலையா? சராசோட கார் இன்னும் எரிக்காம ஃப்ரெஷ்ஷா அப்படியே தான்டா இருக்குன்னு சொல்லி அந்த ஹார்னை அடிச்சு காட்டுவான் பாருங்க. அதுல வந்து அந்த பர்ருங்கிற ட்ரக்கோட ஹார்னை கேட்டதோ இவனுக்கு ஈரக்கொலையெல்லாம் நடுங்கி போகுது. இப்ப ஹீரோ அவங்ககிட்ட மோஸ் இந்த காரை பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லி நக்கல் பண்ணும்போது உன்னால அந்த காரை எடுத்துக்கிட்டு இங்க வரவே முடியாது, இன்கேஸ் நீ அதையும் மீறி ட்ரை பண்ண அப்படின்னா முந்நூறு மீட்டருக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சிடும்னு சொல்லி அவன் பாட்டுக்கு பிபி வந்த பண்ணி மாதிரி காட்டு கத்து கத்த சராசுக்காக நான் வரதாண்டா போறேன்னு சொல்லிட்டு நம்மால் காலை கட் பண்ணதும் மண்டை சூட்டில் என்ன பண்றோம்னு தெரியாம போனெல்லாம் தூக்கி போட்டு உடச்சி அவனே அவனை டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் எங்கிட்டு நம்ம ஹீரோவை காட்டும் போது இவன் இங்க இருந்த புல் பார் அப்புறம் ரேம்ப் மாதிரியான செட்டப்லாம் எடுத்து காரோட முன்பக்கம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப கூலா ரெடி ஆயிட்டு இருக்கா.
அப்படியே அந்த பக்கம் அராஸ்கி என்ன பண்றான்னு பார்த்தா பீதியில பேதி போகாத குறையா ஊர்ல இருக்கிற மொத்த போலீஸ்காரையும் கொண்டு வந்து நடு ரோட்ல நிப்பாட்டிக்கிட்டு நம்மளுக்காக ரொம்ப பதட்டமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலா ஹீரோ அந்த காருக்கு முன்னாடி எந்த மாதிரி ஒரு செட்டப்பை ரெடி பண்ணியிருக்கான்னு இப்ப வர நமக்கு சரியா காட்டல. இப்ப ஹீரோ வந்துகிட்டு இருக்கிற தகவல் தெரிஞ்சு ஒரு போலீஸ்காரை மட்டும் விட்டு அவனை ஃபாலோ பண்ண சொல்ல அவங்க சும்மா இல்லாம நம்மால கொஞ்சம் ஓவரா சீண்டவும் இந்த சீன்ல அப்படியே காரோட முன்பக்கத்தை காட்டுவாங்க பாருங்க. அதை பார்க்கும்போதே அவன் அவனுக்கு வயித்தால போயிடும். ஏன்னா தலைவன் வயலுக்கு ஓட்டுற கலப்பைய வண்டிக்கு முன்னாடி செட் பண்ணிட்டு வந்து முன்னாடி போயிட்டு இருந்த போலீஸ்காரோட அடியில விட்டு ஒரு நோண்டு நோண்டுவான் பாருங்க. ஒய்யால அந்த கிண்டுல பாதி கார் புடுங்கிட்டு வந்ததும் உள்ள இருந்த போலீஸ்காரனுங்களாம் உசுருக்கு போராடிக்கிட்டு இருப்பாங்க பாருங்க. இந்த சீன்லாம் வெறித்தனமா இருக்கும். இப்ப அந்த பக்கம் அராஸ்கி ஏகப்பட்ட ஆளுங்களோட ஹீரோ வரும்போது தூரத்திலே வச்சு போட்டு தள்ளுறதுக்காக கையில கன்னோட ரெடியா இருக்க நம்மால அந்த பாதி டேமேஜ் ஆன காரை ஷீல்டா யூஸ் பண்ணி பட்டு வேகமா வந்து இவங்க காரெல்லாம் குத்தி தெறிக்க விடுவான் பாருங்க. அம்புட்டு பேரும் சில்லு சில்லா சிதறி போறாங்க. ஹீரோ இப்படி சிட்டிக்குள்ள போனதும் எப்படியாவது அவனை தடுத்தே ஆகணும்னு அராஸ்கி ஒரு கார்ல வெறி கொண்டு வந்துகிட்டு இருக்க தலைமை இப்படி சராசோட கார்ல வந்துகிட்டு இருக்கிற தகவல் மோசுக்கு வந்ததும் போனா போகுதுன்னு நம்ம ஜூலியாவை ரிலீஸ் பண்ண கொடுமைக்கு அவ பாட்டுக்கு இருந்த ஒரே ஒரு காரையும் ஆட்டையை போட்டு போயிருவா பாருங்க. பாவம் மோஸ் ஒரு ஷேர் ஆட்டோ கூட கிடைக்காம இங்க தடுமாறிக்கிட்டு இருப்பா. இப்ப அந்த பக்கம் அராஸ்கி நம்மளால சேஸ் பண்ணி வந்து அவன் காரை கவுத்தோட பார்க்க அந்நேரம் நம்ம ஜூலியா ஹீரோக்கு சப்போர்ட்டா வரும்போது கரெக்டா நம்மால ஒரு இடத்துல பிரேக்கப் போட்டதும் அப்படியே ஜூலியா சைட்ல வந்து ஒரு குத்து குத்துவா பாருங்க. அவ்வளவுதான், அராஸ்கியோட கார் நாலு பெல்ட்டி அடிச்சு அப்படியே குப்புறக்க வந்துருது. இதுக்கப்புறம் ஹீரோ பதறி அடிச்சுட்டு வந்து ஜூலியாக்கு என்னாச்சுன்னு பாக்குறப்ப அவளுக்கு மூக்குல அடிபட்டு ரத்தம் வந்துகிட்டு இருக்க அந்நேரம் அராஸ்கி தட்டு தடுமாறி காருக்குள்ள இருந்து வெளியே வரவும் அவனை பார்த்த ஹீரோ விறுவிறுன்னு வேகமா வந்து கேப்பு விடாம மூஞ்சில நலுங்கு வைக்கிறான். இந்த மூதேவி இவ்வளவு அடி வாங்கியும் கொஞ்சமாவது திருந்துவான்னு பார்த்தா அப்பயும் அடங்காம அவன் சுட்ட புல்லட் இருக்கிற காரை அழிச்சே தீருவான்னு அதுல ஒரு கிரனடை போட்டு மொத்தமா கொளுத்தி விட்டுற நம்மால் கொஞ்சம் கூட யோசிக்காம எரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த காரை படு வேகமா எடுத்துட்டு வந்து நம்ம கராஜுக்குள்ள சொருகுனதும் அங்க இருந்த மோசும் ஜெஃப்பும் அரும்பாடு பட்டு நெருப்பு அணைச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் ஃபாரன்சிக் டீம் எல்லாம் வர வச்சு வண்டியில இருந்த புல்லட்டை எடுத்து நம்ம ஹீரோவை நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணி அவனை ரிலீஸ் பண்ணிடுற. அந்த பக்கம் அந்த அராஸ்கி என்ன ஆனான்னு பார்த்தா அடிபட்ட காயத்துக்கு வைத்தியம் கூட பார்க்காம விறுவிறுன்னு வீட்டுக்கு வந்தவன் ஒளிச்சு வச்சிருந்த பணத்தெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டி பிள்ளைய கூட கண்டுக்காம அவங்களெல்லாம் அம்போன்னு விட்டுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறான். இதுக்கு அடுத்ததா இந்த பக்கம் நம்ம ஹீரோவை காட்டும்போது இறந்து போன சராசுக்கு பண்ண முடியாத மரியாதையை அவரோட காருக்கு பண்ணிட்டு நம்மால் அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்ப எங்க போறான்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா அவன் அராஸ்கியை தேடி தான் போக போறான். அண்ட் இதோட அந்த கதை முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் இல்லை. இந்த படத்துக்கு செகண்ட் பார்ட்டு ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.
Da, da, da.